அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே பாங்கில் நமது தேவைகள் அனைத்தையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய நிலைமையை நல்ல முறையில் மாற்றித் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகும். ஆனால் இந்த நேரத்தை நம்மள பலருமே பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த சிறந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு ஹதீஸில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான துஆவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய நிலைமைகள் அனைத்துமே அல்லாஹ் தஆலா நமக்கு சீராக்கி தருவான். இதை யாரெல்லாம் எந்த தேவைக்காகெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, சோதனைகள் நிறைந்தவர்கள், அதாவது கடனால் கஷ்டப்பட்டிருக்கிறோம், இன்னும் நோயால் நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இன்னும் தீராத துன்பங்களால் எதிர்கொண்டு வரக்கூடிய ஆபத்துக்கள் பிரச்சனைகளால் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதை ஓதலாம். இன்னும் துவாக்கள் கபூல் ஆகணும், எங்களுடைய இந்த தேவை எங்களுக்கு நிறைவேறணும், எங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கணும், எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் நாங்கள் நினச்ச ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்கணும், அல்லது எங்களுக்கு செல்வம் பரக்கத்தாக இருக்கணும் அப்படின்னாலும் இதை ஓதலாம். இன்னும் நம்முடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள விரும்பினா இதை ஓதலாம். அதாவது நம்ம இப்போ அல்ஹம்துலில்லான்னு நல்லா தான் இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், அன்றாடம் நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் எனக்கு இதை விட சிறந்த வாழ்க்கை கிடைக்கணும், என்னுடைய நிலைமை இதை விட சிறப்பாக இருக்கணும், கண்ணியமும் மரியாதையுமோடு நான் வாழணும், இன்னும் நிறைய செல்வத்தோடு நான் வாழணும், நிறைய அந்தஸ்தோடு நான் வாழணும் அப்படிங்கிறவங்களும் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதலாம். இதை ஓதனா நிலைமை நமக்கு அப்படியே அல்லாஹ் தஆலா தலைகீழாக மாற்றி நமக்கு கொடுக்குறானா. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இன்னும் இந்த துஆவை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா, பாங்கு சொல்வதற்காக எதிர்பார்த்து இருந்து, அதாவது பாங்கு சொல்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னா அதற்கு முன்பாகவே நம்ம தயாராகி பாங்கு சொல்கிறத கவனமாக கேட்டு அதற்கு நம்ம பதில் சொல்லி அதற்கு பிறகு நாம் ஓதக்கூடிய துவாவை, பாங்கு துவாவை ஓதிட்டு இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை நம்ம கேட்கணும். இப்போ அந்த துவாவை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பி ஹாதிஹி தஅவத்தி சாதிகத்தில் முஸ்தஜாபி லஹா தஅவத்தில் ஹக்கி வ கலிமத்தி தக்வா அஹீனா அலைஹா வ அமித்னா அலைஹா வ பஅஸ்னா அலைஹா வஜஅல்னா மின் ஹியாரி அஹ்லிஹா அஹ்யா வ அம்வாதா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், இந்த உண்மையான ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க அழைப்பின் இரட்சகனே, இது சத்தியத்தின் அழைப்பு, இறையச்சத்தின் கலிமா, அதன் மீதே எங்களை வாழச் செய், அதன் மீதே எங்களை மரணிக்கச் செய், அதன் மீதே எங்களை எழுப்பு, உயிரோடு இருக்கும்போது மரணிக்கும் போதும் அதன் சிறந்த உடைமையாளர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக.
இவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க. பாங்கு சொல்வதற்காக சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைகளை கண்ணியப்படுத்தி இந்த துஆ அமைஞ்சிருக்கு. பாங்குல சொல்லக்கூடிய வார்த்தைகளே மிகச்சிறந்த வார்த்தை. அந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம ஐவேளை பாங்கு சொல்லும்போது நம்ம அதை திருப்பி நம்ம சொல்லி அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்தாலே போதும், இரு உலக வாழ்க்கையுமே நமக்கு சிறப்பாக தான் அமையும். ஏன்னா அவ்வளவு சிறந்த கலிமாக்கள் எல்லாமே அந்த பாங்குல சொல்லக்கூடிய வார்த்தையில இடம் பெறுது. எனவே நம்ம அந்த வார்த்தைகளை கண்ணியப்படுத்தி இந்த துஆவை ஓதிட்டு நம்முடைய தேவைகளை கேட்கும்போது அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லைனாலும் சரி, நன்மையை எதிர்பார்த்தவங்களாக இன்னும் அந்த பாங்கினுடைய வார்த்தைகளை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் இந்த துஆவன் மட்டும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இரு உலக வாழ்க்கையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிறப்பாக்கி தருவான். இன்னும் துஆ கபூலாகக்கூடிய நேரங்களில் பாங்கிற்கு பிறகு இருக்கக்கூடிய நேரமும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நேரம். இந்த நேரத்தை நம்ம அதிக அளவில் பயன்படுத்தணும். ஆனால் நம்மள பலரும் இதை தவற விட்டுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் பாங்கிற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த நேரம் மிகச்சிறந்த நேரம், மலக்குமார்கள் ஆமீன் சொல்லக்கூடிய நேரம். எனவே எப்போதுமே பாங்கிற்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னா அதை எதிர்பார்த்து நம்ம இருக்கணும். நம்ம பாங்கிற்கு பதில் சொல்லிட்டு அதற்கு பிறகு ஓதக்கூடிய அந்த துஆவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமது நபி அவர்களுடைய சிபாரிசு நமக்கு வாஜிபாயிருது. வேற எந்த அமலும் செய்ய முடியாதவங்க கூட 5 நேரம் பாங்கிற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய வார்த்தைகளை நீங்கள் திருப்பி சொல்லிட்டு பாங்கு துஆவை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டாலே போதும், மறுமை நாளில் நமது நபி அவர்களுடைய சிபாரிசு நமக்கு கட்டாயமாக கிடைச்சிரும். இன்னும் அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆவும் உங்களுக்கு கபூல் ஆகிரும். இந்த ஒரு செயலால் நமக்கு இரு உலக தேவைகளுமே நமக்கு நிறைவேறுது. ஆனால் நம்மள பலரும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பாங்கிற்கு பிறகு இந்த துஆவை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை மலக்குமார்கள் ஆமீன் சொன்னாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். இன்னும் ஒரே பாங்குல கூட உங்களுடைய துஆக்களுக்கு அல்லாஹ் தஆலா பதில் தர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த நேரம் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறையாவது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு கபூலாகும்.
எனவே இரு உலக தேவைகளுக்காகவுமே இந்த நேரத்தில் நீங்கள் துவாவை கேட்டுக்கொள்ளுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துவாவை ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.